நண்பர்களுக்கு வணக்கம். மிக முக்கியமான தகவல். 2019 நவம்பரில் பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர் பணிக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அந்த 1098 பணியிடங்களுக்கான தேர்வு தேதி அக்டோபர் 28, 29, 30 ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளதாக TRB தெரிவித்துள்ளது. அதே சமயத்தில் கொரோனா தொற்று அதிகமானால் ஒருவேளை தள்ளி போகவும் வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இந்த தேர்வு ஏற்கனவே ஆன்லைன் வழியாக நடைபெற உள்ளதாக தெரிவித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. 2019இல் அறிவிப்பு வெளிவந்து 2020இல் விண்ணப்பிக்கப்பட்டு இன்னும் காலதாமதம் ஆகின்றது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்க. இந்த தகவல் எல்லோருக்கும் சேரட்டும். நன்றி நண்பர்களே.